அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் இருபத்தெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் என்ன திதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறை சஷ்டி. இந்த நவராத்திரியில வரக்கூடிய இந்த வளர்பிறை சஷ்டி திதியானது மிக மிக சிறப்பான ஒரு நாளாக கருதப்படுது. இந்த சஷ்டி திதி இன்று மதியம் இரண்டு மணியோட முடிவடைகிறது. அதன் பிறகு சப்தமி திதி அப்படிங்கிறது ஆரம்பமாகிறது. சஷ்டி இரண்டு மணிக்கு முடிந்தால் கூட சூரிய உதயத்தின் போது என்ன திதி இருக்குதோ அதுவே அந்த நாளுடைய முழு நாளுடைய திதியாக கருதப்படுவதால் இன்று இரவு பனிரெண்டு மணிக்குள்ளார நீங்க இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய விஷயத்த உங்க வீட்டுல செய்யுங்க. இந்த ஒரு எளிய விஷயத்த யார் வேணாலும் செய்யலாம். நீங்க இன்னைக்கு அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் பரவாயில்ல, தீட்டு காலங்கள்ல இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது பிறப்பு இறப்பு தீட்டு இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, இதை நீங்க யார் வேணாலும் செய்யலாம். ஏன்னா இதற்கு பூஜை அறைக்கு போக வேண்டிய வேலை கிடையாது, தீபம் ஏற்றணும் அப்படின்னும் ஒரு வேலை கிடையாது, மந்திரம் சொல்லணும் அப்படின்னும் ஒரு வேலை கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருளை ஒன்றாக சேர்த்து உங்களுடைய பீரோவிலோ அல்லது பணம் வைக்கக்கூடிய இடத்திலோ நீங்கள் ஜஸ்ட்டு வச்சிங்கனாலே போதும். அல்லது கபோர்டு என்ன எந்த இடத்துல நீங்கள் பணம் வைத்து அதை வந்து வச்சு எடுப்பீங்களோ, பணமாற்றம் செய்வீங்களோ அந்த இடத்துல இதை நீங்கள் வச்சிங்கனாலே போதும். அனைத்து விதமான பணம் சம் சம்பந்தமான பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து நல்ல ஒரு செல்வாக்கான சூழல் நிலை, வாழும் நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுங்க. ஏன் வந்து நம்ம நவராத்திரியில ஒவ்வொரு திதியையும் நம்ம வந்து கொண்டாடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் தான் வளர்பிறை திதிகள் தேய்பிறை திதிகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. பட் இருந்தாலும் இந்த நவராத்திரியில வரக்கூடிய இந்த ஒன்பது தினங்கள் நமக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரக்கூடியது. ஏன்னு கேட்டிங்கன்னா மகாலய பட்சம் பதினைந்து நாளில் நம்ம நம்ம அனைவருக்கும் முன்னோரோட அருளாசி வந்து கிடைச்சிருக்கும். யாருக்கெல்லாம் முன்னோர்களோட கோபமோ சாபமோ அல்லது தோஷமோ இருந்திருந்தால் கூட இந்த பதினைந்து நாட்களில் நம்முடைய சேனல்ல நம்ம சொன்ன சின்ன சின்ன வழிபாடுகளை செய்வதன் மூலம் முன்னோரோட அருள் அவர்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அந்த அருள் கிடைத்த பிறகு இப்போ அந்த தொடர்ந்து வரக்கூடிய ஒன்பது நாட்கள்ல நம்ம அந்த திதிக்குரிய கடவுளை வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில அந்தந்த தெய்வங்கள் நமக்கு தரக்கூடிய முழு பலனும் அருளும் நமக்கு நிச்சயம் கிடைத்தே தீரும். அந்த வகையில கலியுகத்தின் கண்கண்ட கண்ட கடவுளாகிய நம்முடைய சொந்த சாமி கந்தசாமியை வழிபட வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு நாள் தான் இன்று. நிறைய பேர் புரட்டாசி விரதம் இருக்கிறவங்க இன்னைக்கும் அசைவம் சாப்பிட்ருக்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் நீங்கள் பூஜை அறையிலே அமர்ந்து செய்யலாம். மற்றவர்கள் நாங்கள் அசைவம் சாப்பிட்டோம் அப்படிங்கிறவங்களும் நீங்கள் செய்யலாம். ஆனால் பூஜை அறைக்கு நீங்கள் போக வேண்டாம், சரிங்களா?
இந்த வளர்பிறை சஷ்டி அப்படிங்கிறது பல விஷயங்களுக்கு உன்னதமானது. நீங்கள் முருகனை வேண்டி எத்தனையோ தீப வழிபாடுகள் நம்ம செய்கிறோம். வெற்றிலை தீபம், செங்கல் தீபம், துவரம்பருப்பு தீபம், பாலாடை தீபம் அப்படின்னு நம்ம எவ்வளோ வழிபாடுகள் செய்கிறோம். இதெல்லாம் நாங்கள் ஆரம்பிக்கணும், ஒரு நல்ல நாளாக இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைய தினத்தை விட வேற ஒரு நல்ல நாள் எதுவுமே இருக்கு எதுவுமே இருக்க முடியாது அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் முருகனுக்கு உங்கள் மனசில் ஏதோ ஒரு வழிபாடை நினச்சிட்டு இருக்கிறீங்க, அதை வந்து தொடங்கலான்னு பார்க்குறீங்க அப்படின்னா இன்றைய தினத்தில் அதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் அதை தாராளமாக செய்யலாம். வேல்மாறல் படிக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க, அந்த வேல்மாறல் நீங்கள் உச்சரிக்க ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினம் அதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். எந்த ஒரு புது பாடலையும், அது வேல்மாறலாக இருந்தாலும் சரி, கந்த சஷ்டி கவசமோ ஸ்கந்தகுரு கவசமோ எதுவாக வேணாலும் இருக்கட்டும். சில பேர்லாம் அப்படியே அழகாக பாடுவாங்க. அந்த பாடலை கற்பதற்கு ஏற்ற நாளாகவும் இந்த நாள் அப்படிங்கிறது இருக்கிறது. ஸோ உங்களுக்கு என்ன சௌகரியமோ அதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். முருகர் வழிபாடு செய்பவர்களிடம் இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு குணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பொறுமை. பொறுமை, சகிப்புத்தன்மை இவை இரண்டுமே வேணும். பொறுமை இருந்தால் மட்டுமே முருகர் உங்களுக்கு தரக்கூடிய அனைத்து விதமான அதிசயங்களையும் அனுபவங்களையும் நீங்கள் வந்து உணர முடியும். ஏன்னா நிறைய பேர் வெற்றிலை தீபம் போட்டு ரெண்டு வாரம் போட்டேன், மூணு வாரம் போட்டேன், எனக்கு ஒன்றுமே நடக்கலை ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு இருக்கிறீங்க. நிறைய பேர் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு இந்த ஆச்சரியத்தை முருகர் நிகழ்த்தி இருக்கிறார். எங்களுக்கு கைக்கு வந்து சேரவே சேராத ஒரு இடம் ரெண்டு வருஷம் முடிஞ்சிடுச்சு நான் வெற்றிலை தீபம் போட ஆரம்பிச்சு. பட் இன்னைக்கு வந்து அந்த இடம் எனக்கு சொந்தமாகி இருக்கிறது. அதனால முருகர் வந்து நமக்கு லேட்டாக கொடுக்குறாரு அப்படின்னா அதை வந்து ரொம்ப எவ்வளோக்கு எவ்வளோ நல்லது உங்களுக்கு நடக்கணும்னு அவர் நினைக்கிறாரோ அந்த நல்லவற்றையெல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஒரு பெரிய அதிசயத்தை அவர் தருவார். அதனால எனக்கு நடக்கலை, நான் இனி எதுவுமே செய்ய மாட்டேன், இந்த நேரம்லாம் வேஸ்ட்டு, நான் செய்யறது வேஸ்ட்டு அப்படின்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுக்கு எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனைகள் முடிவில் அனைத்து விதமான பக்குவங்களையும் பெற்று நீங்கள் நினைச்சது நடந்தே தீருங்க. இன்றைய தினம் நம்ம வழிபாடு செய்வதற்கு தேவையான இரண்டு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சுக்கு, இன்னொன்று படிகாரம் ஆலம். இது வந்து ட்ரைடு ஜிஞ்சர். இதே பதிவாக நான் போன வருஷமும் நிறைய பேர்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த நவராத்திரி வளர்பிறை சஷ்டியில் நிறைய பேர் அதை செஞ்சுட்டு போன வருஷம் எனக்கு வந்து நல்ல பலன் கொடுத்துருக்கு சிஸ்டர். என்னுடைய கணவர் வந்து சம்பள பணம்லாம் என்கிட்ட தரவே மாட்டார். அதுக்கப்புறம் வந்து இதை நான் செஞ்சதுக்கப்புறம் எனக்கு ஒரு நல்ல பலன் கிடைச்சிருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனாலே தான் இந்த வருஷம் வந்து இதை நம்ம கட்டாயம் ஷேர் பண்ணியே ஆகணும். ஏன்னா நிறைய பேர் தினம் தினம் சேர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அவங்க இதை ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு தேவையான இரண்டு பொருள், ஒன்று இந்த படிகாரம், மற்றொன்று சுக்கு. இந்த சுக்கு வந்து எவ்வளவு முருகன் வழிபாட்டில் முக்கியமானது அப்படிங்கிறத பல பதிவுகளில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. காய்ந்த இஞ்சியை தான் நம்ம சுக்கு அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். இந்த சுக்கு தாயத்தை எப்படி கட்டுறது, இந்த சுக்கு பொடியை விளக்குல போட்டு முருகனுக்கு ஏற்றுறது, இது எல்லாமே நம்ம சேனலில் சொல்லியிருக்கிறேன். உங்களை அவமானப்படுத்தியவர் முன் நீங்கள் தலை நிமிர்ந்து வாழுவதற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு உன்னதமான பொருள் தான் இந்த சுக்கு. அதே போல் இந்த படிகாரம் அப்படிங்கிறது நம்ம கெட்ட சக்திகளையும் வந்து வெளியில துரத்தி அடிச்சிடுங்க. அதனால தான் இந்த படிகாரத்தை அந்த காலத்துலேருந்தே நிறைய பேர் வீட்டுக்கு வெளியில, அதான் நிலைவாசல்ல வந்து ஒரு கருப்பு கயிறுல கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. இதை தவிர நிறைய தாந்திரிக விஷயங்களுக்காக இந்த படிகாரம் பயன்படுத்துகிறாங்க. கிணற்றுல வந்து போட்டு வச்சிருப்பாங்க, தண்ணீரை சுத்தப்படுத்துவதற்கு படிகாரக்கல் போட்டு வச்சிருப்பாங்க. இந்த ஒரு படிகாரம் நாட்டு மருந்து கடையில் விற்கும். இந்த சுக்கு வந்து எந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வேணாலும் கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு பொருள் தான் வேணும். இன்னைக்கு இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் நேரம் இருக்குது, நீங்கள் தாராளமாக செய்யுங்க. மற்ற நாட்களில் சஷ்டியில் நம்ம செய்வதை காட்டிலும் இதை வந்து இந்த சஷ்டியில், நவராத்திரியில் வரக்கூடிய இந்த சஷ்டியில் செய்வது நமக்கு கை மேல் பலன் தரக்கூடியது. ஜஸ்ட் இதை மாதிரி ஒரு கண்ணாடி பவுலோ அல்லது ஒரு அகலோ எடுத்துக்கோங்க. இது இவ்வளோ பெருசு கூட வேணாம். இதை நீங்கள் ரெண்டாக கூட கட் பண்ணி அந்த ஒரு பீஸை மட்டும் இதில் நீங்கள் வைக்கலாம். இதை வச்சுட்டு நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் இதை வச்சிடலாம். சரிங்களா? இதில் வந்து பூ வைக்கிறதுனா வைக்கலாம், இல்லைன்னா அப்படியே நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சிடுங்க. ஆனால் நீங்கள் வைக்கக்கூடிய இடம் வந்து கொஞ்சம் சுத்தமாக இருக்கணும். எந்த இடத்துல வச்சாலும் அந்த இடம் வந்து கொஞ்சம் நல்ல துணிகள் வந்து கபோர்டில் இருக்குது அப்படின்னா அங்கே வந்து நீங்கள் வ வச்சிடுங்க. சரிங்களா? நம்ம பீரோவில் எப்பொழுதுமே கொஞ்சம் சுத்தமான துணிகள் தான் வச்சுருப்போம். அந்த மாதிரியான ஒரு இடத்துல நீங்கள் வைக்கலாம். ஒரு மாதம் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்த சஷ்டி வரும் இல்லையா, வளர்பிறை சஷ்டி, அப்போ இந்த இரண்டு பொருளையும் எடுத்து நம்ம கால்படாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் புதுசாக நம்ம இதை மாதிரி வச்சு மீண்டும் தொடர்றதுன்னா நம்ம தொடங்கலாம். ஸோ இவ்வளோதாங்க நீங்கள் செய்ய வேண்டியது. ரொம்ப ரொம்ப எளிய வழிபாடு, எல்லாருமே செய்யக்கூடியது, எந்தவித ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஒரு துண்டு சுக்கும் இந்த படிகாரமும் போதும். அதனால் வாய்ப்பு உள்ளவர்கள் அவசியம் இதை செய்யுங்க. மறுபடியும் இதே போல் நம்ம எப்போ செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வளர்பிறை சஷ்டி எப்போ வேணாலும் இதை நீங்கள் செய்யலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.